லைவ். ஏய்
என்ன
என்ன கவர் வேணுமா?
அதை எடுத்துட்டு வா மகேஷ்.
துட்டி வச்சிருக்கேன் வேணுமா?
இல்லை
நான் எடுக்கிறேன். என் ஃப்ரெண்டு பர்த்டேக்கு பண்ணணும்.
இதில் என்ன இருக்குது துட்டுக்கு?
குளிச்சுட்டு வாங்க போங்க.
நாங்கள் போனால் நீங்கள் தின்னலான்னு பார்க்கல.
திங்க நான் எடுக்கவே மாட்டேன். வையி போய் எடுத்து குளிச்சுட்டு வாங்க போங்க.
நீ குளிக்கலையா?
நான் குளிக்கிறேன்.
அம்மா அப்பா கட்டுங்க. அப்பா சொல்லிட்டாங்க.
இந்த எல்இடி வச்சு இந்த செல்லை சார்ஜ் கொடுக்கணும்.
ஐயோ எப்படி சொல்கிற பேர் குளிச்சுட்டு வாங்க தின்றுவேன்.
கையில் போட்டு
நான் டீ போடுறோம், நீங்கள் போய்
நாற்பது ரூபா, நூற்றி நாற்பது ரூபா,
கொண்டாங்க.
திங்குமா டேஸ்டா இருக்கு. அது கேட்க மாட்டேங்குது.
இரநூறுவா காலையில்.
Hi friends,
ஏழாயிரம் சொந்தங்கள். சாரி பூரி மண்டை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். லைவுக்கு புதுசாக வரவங்கன்னா புதுசாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போதைக்குன்னா ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்காக போயிருந்தோம். போயிட்டு இப்போ தான் வந்திருக்கேன். இனிய மாலை வணக்கம் சகோதரி. வணக்கண்ணா, வணக்கண்ணா. இப்போ தான் போயிட்டு வந்திருக்கேன். சரி ஒரு லைவை போட்டுருவோம் அப்படின்ட்டு. நேற்று நைட்டே வந்து ஏழாயிரம் பேர் வந்துட்டாங்க. இப்போ ஒரு ஏழாயிரத்தி ஐம்பது பேர்கிட்ட வர போகிறாங்க. சரி அதான் சரி ஒரு லைவ் போட்டுருவோம் அப்படின்ட்டு லைவ் போட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கமாண்டு ஒரு லைவ் வந்து நான் போட்டிருந்தேன். நிறைய பேர் எனக்கு வந்து மோட்டிவேஷனாக நல்லா வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks.
நான் போட்டு எல்லாருக்கும் மேக்கப்
அங்கே போ, கொண்டு வை போ.
ப்ளீஸ். மஸ்காரோ மஸ்காரோ கிச்சன் கலர் தருது.
ம்
கலர்
ஹலோ அக்கா, ஹலோ ஹலோ,
நான் வண்டி விளையாண்டுக்கு ரெட்டு போவேன்.
ஹாய் மேடம், சூப்பர்.
என்னது
உங்கள் நேம்?
உடுக்கா
என்னோட நேம் வந்து நேசமணி.
உடுக்கா வயசு வயசு குடுக்கா.
எல்லாரும் டீ குடிச்சாச்சா? என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அம்மா டான்ஸுக்கு எப்படி தெரியுமா ஹேர் ஸ்டைல் பண்ணணும்? இதோ இங்க வச்சுக்கிட்டேன்.
சரி சரி, டான்ஸு ஆடுற அன்னைக்கு பார்க்கலாம்.
அப்புறம்
இப்போ இரு.
அப்புறம் பூ ரவுண்டாக்கி
ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஒரு மூணு மாதத்துல எனக்கு எழுபது பேர் கூட வந்து கிடையாது.
இப்படியா? நீ இந்த கோடு மாதிரி இருக்காதா?
ஆக மொத்தம் மூணு ஒரு நாற்பது ஃபாலோவர் மட்டும்தான் இருந்தாங்க. அது என் ஃபேமிலியில் உள்ளவங்கள நானே வந்து போனாங்க, எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் அவங்க சேனல் வாங்கி அவங்க ஃபோனை வாங்கி நானே என்னோடய சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்குவேன்.
வயசு கீழே அவ அன்னைக்கு
அந்த மாதிரி தான் எனக்கு இருந்தாங்க. எனக்கு டக்குன்னு ஒரு அதே ஒரு ஏழு மாதம் ஆகிறதுக்குள்ளயுமே எனக்கு ஏழாயிரம் சொந்தங்கள் வந்து வந்திருக்காங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய விஷயம். காசு இல்லை, பணம் இல்லை, எதுவுமே இல்லாமல் எனக்கு ஏழாயிரம் சொந்தம் கிடச்சது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷம்.
போட்டோட
அது என்னோடய திறமைக்கு கிடச்சதுன்னா மிகப்பெரிய சந்தோஷம். வாழ்க்கையில் வந்து இதை விட வேறு வெற்றியே கிடையாது. அதுன்னு ஒரு ஆறு ஆயிரம் மணி நேரம் நான் ரீச் பண்ணி எனக்கு மானிட்டேஷன் மட்டும் நான் அப்ளை பண்ணிட்டேன். இதோட எனக்கு வாழ்க்கையில் வந்து காசு பணம் கிடையாது, படிப்பு கிடையாது. இது இல்லாமல் நான் ஒன்று சாதிச்சிட்டேன் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் இருக்கும்.
உங்க நேம்?
எல்லாருமே என்னோடய நேம் வந்து கேட்கும் பொழுது நேசமணி மகேஷ் அப்படின்னு சொல்லி நான் ஏன் வச்சேன், முதல்ல நேசமணி சமையல் டைமுன்னு நான் வச்சேன். அந்த அளவுக்கு எனக்கு குக்கிங் வீடியோஸ் வந்து என்னால் போடுறதுக்கு எனக்கு டைமும் கிடையாது, போடவும் முடியலை. அப்புறம் வந்து என்னோடய பேரை கேட்டாலே எல்லாருமே சிரிப்பாங்க. நேசமணி நேசமணின்னு சொன்னால் எல்லோரும் சிரிப்பாங்க. காமெடியும் பண்ணுவாங்க, என் பேரை வச்சு காமெடியும் பண்ணுவாங்க. ஸ்கூல் டயத்துலலாம் இருந்து hi madam, hi hi.
Hi madam.
School டைம்லலாம் என்னோடய பேர் வந்து நேசமணின்னு சொன்னோம்னா ரொம்ப சிரிப்பாங்க. எல்லோரும் வந்து சொல்லுவாங்க. நான் வந்து வீட்டில் வந்து சண்டை போடுவேன், அழுவேன், எனக்கு எதுக்கு இந்த பேரை வச்சிங்க அப்படின்னு சொல்லிலாம் வந்து நான் வந்து ரொம்ப வருத்தப்பட்டதெல்லாம் உண்டு. அப்புறம் அதுக்கப்புறம் தான் யோசித்தேன், அந்த சேனல் நேம் வைக்கும்பொழுது நம்ம நேசமணினே வைப்போம், இன்னைக்கு இல்லைனாலும் எத்தனை வருஷம் கழிச்சு அதில் ஒரு சாதனை பண்ணும்போது நம்ம பேருக்குன்னு சொல்லி ஒரு அடையாளம் கிடைக்குமேன்னு சொல்லிட்டு தான் அந்த சேனல் நேமே வச்சேன்.
நேசமணியா?
ம் அதுக்கப்புறம் ரொம்ப அப்புறம் அந்த இடையில கூட வடிவேல் காமெடிலாம் ரொம்ப ட்ரெண்டிங் ஆகிடுச்சி. அந்த நேசமணி அப்படின்னு சொல்லி வடிவேல் காமெடிலாம். ஹாய் அக்கா, ஹாய் ஹாய். மேலே நீங்கள் ஹாய் சொல்லியிருந்தீங்க, இல்லை இல்லை ஹலோ அக்கா, ஹாயா ஹாய். அதனால் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் ட்ரெண்டிங் ஆகிடுச்சு. அப்புறம் வந்து என் நேசமணின்னு சொல்லி என்னோடய சேனலில் வந்து நிறைய பேர் கேட்பாங்க, அது உங்களோட ஒரிஜினல் பேரா இல்லை சும்மா நீங்கள் வந்து இது வந்து ஒரு ட்ரெண்டிங்காக இருக்கிறதுக்காக நீங்கள் வச்சுருக்கீங்களான்னு சொல்லி நிறைய பேர் கூட கேட்டிருக்காங்க.
இவர்
இல்லை, இது என்னோடய ஒரிஜினல் பேர், பிறந்தப்பே எங்கள் வீட்டில் வச்ச பேர் தான்.
வயசு ம்
நிறைய வருத்தப்பட்டது உண்டு. எங்கே போனாலும் என்னோடய பேரை சொல்கிறதுக்கு நான் யோசித்து தான் அடுத்து நான் சொல்லுவேன். வணக்கம், சாப்பிட்டீங்களா? வணக்கம், நல்லாயிருக்கேன் அக்கா, நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். ஓகே ஓகே.
எப்படி இருக்கீங்க?
அது என்னது செஞ்சு வியூன்னு போட்டிருக்கீங்க?
அம்மா நீ சாப்பிட்டீங்களான்னு என்ன வணக்கம், எப்படி இருக்கீங்கன்னு தான் கேட்டிருக்காங்க.
அதான் வணக்கம் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டிருக்கேன்.
நீ சாப்பிட்டீங்களான்னு?
ஓகே ஓகேப்பா ஓகேப்பா. நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறேன். உங்கள் சேனலை வந்து நான் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறேன். என்னோடய லைவில் வரவங்களுக்கும் அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ
அதனால் அந்த பேர் வச்சு நிறைய பேர்கிட்ட எனக்கு சொல்லவே யோசிப்பேன். பேர் வந்து ஏதாவது ஒரு எங்கே போனாலும் பேர் ஏதாவது ஒரு ஃபில்லப் பண்ணுறதுக்கோ எதுக்கு கொடுத்தாலும் நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, டீ குடிச்சாச்சா, யோசிப்பேன். அதனால யோசித்து தான் நான் என் பேரே நான் சேனலுக்கு வச்சேன். நம்ம பேரில் வந்து கரெக்டாக ஏதாவது ஒன்று நம்ம பண்ணியே தீரணும் அப்படிங்கிறதுக்காக வச்சு தான் இப்போ போயிட்டுருக்கு. நான் பாதி முக்கால்வாசி நான் சாதனை பண்ணிட்டேன். எனக்கு இவ்வளோ ஓகே ஓகே நான் அந்த க்ரீன்ஷாட் எடுத்து நான் வச்சுருக்கேன். ஆல்ரெடி நான் க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. உங்களோட சேனல் வந்து நீங்கள் அப்படி இல்லைனாலும் என்னோட நைட் லைவ். Okay okay.
அதுக்குள்ள வந்துட்டு
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு, மதியம் சாப்பிட்டாச்சு. இப்போ எங்கள் சொந்தக்காரவங்க நீங்கள் எ எங்கே இருக்கீங்க? நான் திருநெல்வேலிப்பா, திருநெல்வேலி. இன்றைக்கி ஒரு சொந்தக்காரவங்களுக்கு வந்து மேரேஜ், என் மாமா பையனுக்கு வந்து மேரேஜ் வருது. அதுக்காக வந்து நிறைய ஃபங்க்ஷனுக்கு வந்து இன்னும் ஒரு மாதம் அலைய வேண்டிய வேலையெல்லாம் இருக்குது. இன்றைக்கி கூட அங்கே போயிட்டு பத்திரிக்கை அடிக்க கொண்டு போய் கொடுத்துட்டு இப்போ வந்தோம். ஆ அங்கே போயிட்டு இப்போ வந்து எனக்கு வந்து நேற்றே ஏழாயிரம் பேர் எனக்கு வந்துட்டாங்க. நேற்றே லைவ் போடணும்னு நினச்சேன், என்னால் எனக்கு போடுறதுக்கு நேரம் இல்லை. அதனால் இப்போ வந்த உடனே ஃபஸ்ட்டு லைவை போட்டுட்டு அடுத்த வேலை பார்க்கலான்னு சொல்லிட்டு லைவ் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய சாதனை எனக்குன்னு ஏழாயிரம் பேர், ஏழாயிரம் பேர் ஒரு பேர் ரெண்டு பேர் இந்த இப்போ வந்து நம்ம லாஸ்ட் வரைக்கும் தக்க வைக்கிறதே ஒரு பெரிய விஷயம். நான் ஒரு வருஷமாக எனக்காக ஏழாயிரம் பேர் நான் சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். முக்கால்வாசி வந்து நான் வெற்றி பாதையை வந்து தொட்டுட்டேன். காவாசி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அக்கா நானும் Kumar Saudi. Okay okay friends, okay. வணக்கம் அன்பு தங்கச்சிக்கு வணக்கம்ண்ணா. லோகு அண்ணா வணக்கம் வணக்கம். Kumar Saudi okay okay like done. ஓகேண்ணா ஓகேண்ணா. வேண்டாம் வேண்டாம். Hi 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 friends. இரவு சாப்பாடு இரவு சாப்பாடுலாம் ரெடி பண்ணணும். நான் இனிமேல் தான் ரெடி பண்ணணும். மாவு இருக்குது, ஏதாவது ரெடி பண்ணணும். Two okay two call okay. Mahesh இந்த வாளி எடுத்து கூட அப்பாட்ட, இந்த வாளி எடுத்து கூட தண்ணி பிடிச்சி வைக்கட்டும்.
ராஜ் அப்பா சொல்ல நெட் ஆஃப் பண்ணே.
நீங்கள் எந்த ஊர்? ஆனால் நான் ஃபஸ்ட்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் தான் கேட்டிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். நான் Tirunelveli.
First
Tirunelveli. Two okay two call okay. புரியலை ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. நிறைய வந்து எனக்கு இன்னொரு விஷயமும் நான் சொல்கிறேன். லைவ் வந்து ஏன் அதிகமாக நான் போட மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், டக்குன்னு எனக்கு வந்து பெரிய பெரிய லைன்ஸ் வந்து இங்கிலீஷில் வந்து எனக்கு வந்து வரும். அதை வந்து புரிஞ்சு எனக்கு படிக்கிறதுக்குள்ளேயுமே அது நல்ல விஷயமாவும் இருக்கும், கெட்ட விஷயமாவும் இருக்கும் லைவில் வந்து.
நெட் ஆஃப் பண்ணிட்டேன்.
அதனால் அதை படிக்கிறதுக்குள்ளேயுமே அடுத்த ஒரு பத்து ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. நல்ல விஷயமா இருந்தால் அந்த பத்து ஃப்ரெண்ட்ஸும் இருப்பாங்க. அதே எனக்கு அதை புரியதுக்குள்ளேயுமே திருநெல்வேலியில்
கோ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ புதுசாக வரவங்களா இருந்தாலும் என்னோடய சேனல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய எனக்கு வந்து இப்போ ரெண்டு நாளாகவே நல்லா கொஞ்சம் மோட்டிவேஷனாக எனக்கு கமெண்ட்லாம் வருது.
ம்.
ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ் வேறு சொன்னாங்க, இந்த இந்த மோ மானிட்டேஷன் அப்ளை பண்ணதுக்கப்புறம் பாதி நம்ம வந்து தா எல்லாத்தையும் முடித்து நம்ம கம்ப்ளீட்டாக ஆகிறோன்னா மா அது வந்து இந்த மானிட்டேஷன் அப்ளை பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ரொம்ப அது ஒரு கஷ்டமான ஒரு இந்த நூறு டாலர் ரீச் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம்னு வேறு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பார்ப்போம். அதையும் வந்து எனக்கு வந்து அந்தளவுக்கு இங்கிலீஷ்லாம் படிக்க வராது ஃப்ரெண்ட்ஸ். ஓப்பனாக நான் சொல்கிறேன், ஏற்கனவே எல்லா லைவ்லையுமே நான் சொல்லியிருக்கேன். அதை வந்து அந்த அதை அப்ளை பண்ண வைக்க எல்லாமே நான் வந்து ஒருத்தவங்கள்ட்ட சில மெசேஜ் கூட எனக்கு படிக்க தெரியாது, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கு அனுப்பி அதுக்கப்புறம் தான் வந்து நான் அதை வந்து புரிஞ்சுக்குவேன். அதனாலே வந்து எனக்கு பயமாகவே இருக்குது. அதெல்லாம் அவங்க வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸ் அந்த அக்காங்கெல்லாம் வந்து நீ பயப்படாத, என்ன பிரச்சனைனாலும் நாங்கள் உங்களுக்கு அப்ளை பண்ணி உனக்கு சேல்ரி வர வரைக்கும் நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் எனக்கு யூடியூப்பில் கிடச்ச அது ஃப்ரெண்டு தான், ரெண்டு மூணு பேர் அது குரூப்பாகவே வச்சுருக்காங்க. நீங்கள் எந்த ஊர் சகோதரி? அண்ணா நான் வந்து திருநெல்வேலி அண்ணா. திருநெல்வேலி.
திருநெல்வேலி அல்வாடா திருச்சி மல்ல பட்டுடா.
திருநெல்வேலி காற்று செம்மையாக அடிக்குமே. ஆமாம் ஆமாம். எங்கண்ணா திருநெல்வேலி காற்றெல்லாம் செம்மையாலாம் அடிக்காது. இங்கேயும் வெயில் பயங்கரமாக தானே இருக்குது.
அம்மா, திருநெல்வேலி வச்சு ஒரு பாட்டு தெரியுமா?
இன்னைக்கு ஃபுல்லாக வெயிலில் அலைஞ்சிட்டு தான் இப்போ தான் வீட்டுக்குள்ளே வந்து நான் வந்திருக்கேன். இங்கேயும் வெயில் செம்மையாக அடிக்க தானே செய்யுது.
திருநெல்வேலி வச்சு ஒரு பாட்டு பாடட்டுமா? திருநெல்வேலி அல்வாடா திருச்சி மல்ல கொட்டுடா துப்பதி கீழே திட்டம். யாரு சொல்றதுக்கும் நான் கபலி பேசும்
ஓகே ஓகே ஓகே. நான் பால் எடுத்துட்டு மகேஷ், டீ போடும். என் வீட்டில் எங்கள் பசங்களாம் டீ போடுறதுக்கு ஆர்வமாக ஆயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வேண்டாம்.
டீ போட்டு கொடுக்கணும். ஒரு வேளை நான் பார்க்கவே இல்லை. அப்படியே போயிட்டு வந்த உடனே நான் போட்டுட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா வேலை ஆரம்பிச்சேன்னா நைட்டு ஒம்பது மணிக்கு வரைக்கும் இருக்குது.
அம்மா
எனக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய் லக்ஷ்மணன்.
அம்மா நீ இன்னும் பாத்திரமே குடுக்கலையா அந்த அக்கா சொல்லுதாங்க.
ரோட்டன் ரோஷன் லட்சுமணன் சொல்லியிருக்கீங்க. ஃபஸ்ட்டு பேர் ஆர்ஏடிஹெச். ஹாய்
அம்மா
லட்சுமணன் சொல்லியிருக்கீங்க. ஃபஸ்ட்டு லக்ஷ்மணன் ஒரு ஹாய் சொல்லிக்கிறேன். நீங்களும் ஹாய் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மா நீ பால் பாத்திரமே குடுக்கலன்னு
காலைல எல்லாத்தையும் நாட்டு ஸ்கூல் கொண்டு போய் விட போவான்ல, அப்போ எல்லா பாத்திரத்தையும் கொண்டு போய் கொடுத்துட்டு போ.
இப்போ அப்பாவே குடுக்கணும்னு சொல்லி
போய் கொடுத்துட்டு வரியாப்ப?
அப்பா கடைக்கு போகணும்.
என்னது?
பால் பாத்திரம்
நீங்க கடைக்கு போவீங்களா போக மாட்டீங்களா?
போகல. பாத்திரத்தை எத்தனை பாத்திரம் கிடக்கு?
ரெண்டு ஒரு வழி தான் இருக்குது. அந்த வழி
வேற என்னமோ வாளியில வேற ஆள் வீட்டு பாத்திரத்துல வச்சு.
அப்பா உங்க அம்மா லைன் போட்டு வந்துட்டு
நான் தாரேன். இப்போ வேறு பாட்டில் ரெண்டு வாங்கி போட வேண்டியதான்.
One, two, three. One, two, three. One, two, three. One, two, three. One,
Okay okay. கண்ணுக்குட்டிலாம் ஊற்றி கட்டியாச்சா?
one, two, three.
ம்.
மாற்றி தான் கட்டிட்டு
One, two, three.
சகோதரி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். Okay, I thanks. நான் வந்து நான் வந்து காவல் கிணறு தான் தங்கச்சி இருந்தேன் மூணு வருஷமா. ஓகேண்ணா ஓகேண்ணா.
காவல்துறை எங்க இருக்கு?
ஒன்று அவங்க சொல்லியிருக்காங்க, அது ஓகேண்ணா. எங்க இருக்கு எனக்கு என்ன தெரியுமா? திருநெல்வேலியா இருக்கு. பாத்திரத்தை எடுத்துட்டு வா. ஓகே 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 சொல்லி சிம்பிள் போட்டு விட்ருக்காங்க. ஓகேண்ணா, பாய் பாய். பார்த்து எடுத்துட்டு வா.
நம்ம வீட்டில் பாத்திரமும் துணியும் அதிகமாக இருக்கு, வந்துட்டே இருக்கும்.
இங்கிட்டு போயா ரசி, நான் டீ போட்டு கொண்டு வரேன். ராதா லட்சுமணன் ஹாய் சொன்னதுக்கு நன்றி. ஓகேண்ணா ஓகேண்ணா. ராதா லட்சுமணன். தண்ணி போடு, இன்னொரு கிளாஸ் போடு. Okay okay okay. ஆ
முயற்சி நல்லா இருக்கு.
சுமார். Okay friends, bye.
நீ கட் பண்ணுறியா?
Okay, நாளைக்கு லைவ்ல பார்ப்போம். புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓகே ஓகே
நான் பேசுறதுக்கு
உங்களுடைய சோகம்
டீ தூள் இல்லலாமா?
ம்.
என்ன செய்ய? ம் காப்பி நல்லா இருக்குமா?
சாப்பிட்டு போறேன்.
இந்த சாமி படத்தில் வந்த திருநெல்வேலி டிஎஸ்பி ஆறுசாமி ஐபிஎஸ் இருபது வருடத்துக்கு முன்னாடி தலைமறைவான அவர் எங்கே இருக்காருன்னு தெரிஞ்சிருக்கா இல்லையா?
என்னது என்ன கேக்கு? இது அம்மாக்கு பிடிச்ச பல்கோவா பல்கோவா.
இந்த சாமி படத்தில் வந்த திருநெல்வேலி டிஎஸ்பி ஆறுசாமி ஐபிஎஸ் இருபது வருடத்துக்கு முன்னாடி தலைமறைவானாரே, அவர் எங்கே இருக்கான்னு தெரிஞ்சிருந்தா இல்லையா இல்லையா?
தாய் என்னது? என்னது? சூடா இருக்கு.
யாரு தலைமறைவானது? சரி, அப்போ காப்பி தான் போடணும்.
அப்பா
ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம். எனக்கு அது தெரியலண்ணா ஆறுசாமி. நான்லாம் நான் வந்து பத்து வருஷம் தான் ஆகுது திருநெல்வேலிக்கு, அதனால் எனக்கு அதை பற்றி தெரியலைண்ணா.
அப்பா இருக்கு.
ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு லைவ்ல பார்க்கலாம். ஓகே, பாய். சகோதரி, நாங்கள் என்றும் ஆதரவு தருகிறோம். ஓகேண்ணா, நன்றிண்ணா, நன்றிண்ணா. ஓகே, நாங்கள் வேலை போயிட்டுருக்கு. பால் அடுப்பில் வச்சுருக்கேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, எனக்கு வேலை வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம். Okay okay, bye bye bye. ஆமாம், டிஃபன் இனிமேல் தான் ரெடி பண்ணணும்.
எல்லாமே நீ சொல்லு, சரியா?
ஓகே, பாய்.
ஆ, என்ன?